அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நாம பேச போற டாபிக் kachchatheevu. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இருந்து இப்ப வரைக்கும் இந்தியாவோட அரசியல் களத்துல முக்கிய விவாத பொருளா இருக்கிறது kachchatheevu. இதை ஏன் பேசணும்னா, மீனவர்கள் பிரச்சனை, தமிழக மீனவர்கள் டெய்லியும் சந்திக்கிற பிரச்சனைக்கு இந்த kachchatheevu ஒரு மிக முக்கிய காரணம். சரி, இந்த காணொளியில kachchatheevu யாருக்கு சொந்தம், இது எப்போது தாரை வார்க்கப்பட்டது, யாருக்கு தாரை வார்க்கப்பட்டது, ஏன் தாரை வார்க்கப்பட்டது, இதனால் இந்திய தமிழக மீனவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் என்னென்ன, இதை பத்தி இன்னைக்கு நாம டிஸ்கஸ் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி, இந்த kachchatheevu எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடுவுல இந்த தீவு அமைஞ்சிருக்கு. ஒரு சின்ன தீவு. நம்மளோட ராமேஸ்வரத்துல இருந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மைல் தொலைவுலையும், இலங்கையில இருக்க நெடுந்தீவுல இருந்து சுமார் பத்து மைல் தூ தூரத்துலையும் இந்த தீவு அமைஞ்சிருக்கு. இது மனிதர்கள் வாழ்வதற்கான தீவு இல்லை. அப்போ இந்த இந்த தீவை மக்கள் வந்து எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதோட சராசரி பரப்பளவு பார்த்தீங்கன்னா இருநூத்தி எண்பத்தி ஐந்து ஏக்கர். இதை ஜஸ்ட் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காகவும், மீனவர்கள் இங்கிருந்தும் ஸ்ரீலங்கால இருந்தும் இந்தியாவில இருந்தும் போகிற மீனவர்கள் ஓய்வு எடுத்துக்கிறதுக்காகவும், தங்களோட பருத்தி வலைகள், அந்த காலத்துல யூஸ் பண்ண பருத்தி வலைகளை காய வைக்கிறதுக்காகவும் இந்த தீவு பயன்படுத்தப்பட்டது. இந்த தீவுல இன்னொரு முக்கிய அம்சம் இருக்கு. அது என்னன்னா அந்தோனியர் தேவாலயம். இதை சீனிக்குப்பம் படையாச்சி அப்படிங்கிறவரு கட்டியிருக்கார். இந்த தேவாலயம் வந்து இலங்கை மக்களும் சரி இந்திய மக்களும் சரி திருவிழா காலங்கள்ல ரெண்டு பேருமே போய் கும்பிடுறது வழக்கம். பதினாறாம் நூற்றாண்டுல நாயக்க மன்னர்கள் பாளையங்களை ஆட்சி செஞ்சப்போ சேதுபதி மன்னர், ராமநாதபுரத்தை ஆண்ட சேதுபதி மன்னரின் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியாக இந்த kachchatheevu இருந்திருக்கு. இதுக்கான ஆவணங்கள் நம்ம கிட்ட இருக்கு. ராமநாதபுரம் அதை பின்னாளில் குத்தகைக்கு விட்டதும் அதற்கான ஆவணங்களும் இருக்கிறதா சொல்லப்படுது. இப்படி ரெண்டு, அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் பீரியட்ல இந்த ரெண்டு மக்களும் வந்து மீன் பிடிக்க ஆரம்பிச்சாங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, போய்கிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் இந்த ப்ராப்ளம் ஒரு பூதாகரமா வெடிக்குது. அப்போ பிரிட்டிஷ் அதிகாரிகளும், இலங்கையை சேர்ந்த பிரிட்டிஷ் அதிகாரிகளும் இந்தியாவை சேர்ந்த பிரிட்டிஷ் அதிகாரிகளும் ஒரு மாநாடு நடத்துறாங்க இதை டிஸ்கஸ் பண்றதுக்காக. அப்போ பிகினிங்லேயே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா, ரொம்ப அடமெண்டா இலங்கையை சார்ந்த பிரிட்டிஷ் அதிகாரிகள் kachchatheevu எங்கள் வசம்தான், அது எங்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணா மட்டும் இந்த பேச்சுவார்த்தையை நாம தொடரலாம், இல்லைன்னா இது இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இப்போ இங்கிருந்து போன அதிகாரிகளுக்கு வேறு வழியே இல்லாம ரைட், இந்த கச்சத்தீவுல நீங்க அட்லீஸ்ட் மீன் பிடிக்கிற உரிமையாவது நாங்க கொடுக்குறோம், மீன் பிடிச்சுக்கலாம் நீங்க அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிட்டு ரிட்டர்ன் வந்துடுறாங்க. ஆனா அது இங்கிருந்த பிரிட்டிஷ் அதிகாரிகளால கடுமையா எதிர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, கச்சத்தீவுக்கு நாம இன்னைக்கு ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கான மெயின் பாயிண்ட் நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்ல நடந்த இந்த மாநாடு அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. இப்போ நைன்டீன் செவன்டி த்ரீ இந்த காலகட்டத்தில் இந்தியாவோட சூழ்நிலை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் போர் நடக்குது. அந்த போர்ல இந்தியா பின்னடைவை சந்திக்குது. அட் the same time பாகிஸ்தானும் நமக்கு ஆல் டைம் எதிரி இல்லையா? ஸோ அவங்களுக்கும் நம்மளுக்கும் ப்ராப்ளம் போயிட்டுருக்கு. அதில் இந்தியா வந்து முன்னேற்றம் அடையுது. இப்படி ரெண்டு சைடும் ப்ராப்ளம், அது கூடவே இலங்கையும் ப்ராப்ளமாக இருந்ததுன்னா டீல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இலங்கையை நம்மளோட நட்பு நாடாக வச்சுக்கணும் அப்படின்னு அன்றைய பிரதமர், இந்தியாவோட பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் முடிவு பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து இலங்கைக்கு விஜயம் பண்ணுறாங்க. அப்போது இலங்கை பிரதமராக இருந்த ஸ்ரீமாவோ பண்டார நாயக்காவை சந்திக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ அவங்களோட டிமாண்ட் என்னன்னா, kachchatheevu எங்களுக்கு வேணும். இப்போ நைன்டீன் செவன்டி ஃபோரில் பாரத பிரதமர், முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் ஒரு ஒப்பந்தம் செஞ்சுக்கிறாங்க இலங்கை அரசோட. அது என்னன்னா, kachchatheevu இலங்கை வசம் ஒப்படைக்கப்படுகிறது. ஆனால் ரெண்டு மீனவர்களும், இந்திய மீனவர்களும் இலங்கை மீனவர்களும் மீன் பிடிச்சுக்கலாம், அதுல எந்த ப்ராப்ளமும் இல்லை. ரெஸ்ட் எடுத்துக்கலாம், அந்த தீவை வந்து ரெஸ்ட் எடுத்துக்க யூஸ் பண்ணிக்கலாம், தங்களோட வலைகளை உலர்த்திக்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிறாங்க. கையெழுத்தான இந்த நைன்டீன் செவன்டி ஃபோர் ஒப்பந்தம் தான் இன்ன வரைக்கும் நமக்கு ஸ்ரீலங்காவோட ஒரு ஹெட்டேக்காக இருக்கிற விஷயம்னா அது இந்த ஒப்பந்தம் தான்.
நம்மளோட மீனவர்கள் எல்லை தாண்டி மீன் பிடிக்க போகும்போது இலங்கை அரசால் கைது செய்யப்படுவதும் படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதற்கும் ஒரு முக்கிய காரணமாக கருதப்படுவது இந்த ஒப்பந்தம். அப்போதைய மாநில தமிழ்நாட்டு மாநில முதல்வராய் இருந்தவர் கருணாநிதி அவர்கள். மாநில அரசுக்கு எந்த ஒரு தகவலும் இல்லை எந்த ஒரு ஒப்புதலும் அவங்க கிட்ட பெறாமையே indiragandhi அம்மையார் இந்த முடிவை எடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. கருணாநிதி அவர்கள் க பிரதமரை சந்திச்சு தன்னோட எதிர்ப்பை கடிதம் மூலமா தெரிவிக்கிறார். இப்போ nineteen seventy six March twenty third அன்னைக்கு ஒரு செகண்ட் அக்ரிமெண்ட் போடுறாங்க. இந்த செகண்ட் அக்ரிமெண்ட்கான தேவை என்ன வந்ததுங்கிறது ஒரு புரியாத கொஸ்டினாவே இன்னமும் இருக்கு. அந்த செகண்ட் அக்ரிமெண்ட்ல அந்தோனியார் கோயிலுக்கு போய் பக்தர்கள் தரிசனம் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தின டிஸ்கஷன் ஆர் பாயிண்ட் இல்லை. மீன் பிடிக்கிறத பத்தி நம்மளோட இந்திய மீனவர்கள் போய் மீன் பிடிச்சுக்கலாமா அப்படிங்கிறத பத்தின இன்ஃபர்மேஷனும் இல்லை. ஸோ விஷயம் வந்து ஃபுல்லாக கைமீறி போன மாதிரியான இந்த செகண்ட் அக்ரி அக்ரிமெண்ட் நடக்குது. Which means கம்ப்ளீட்டாக அவங்களோட கண்ட்ரோலுக்கு kachchatheevu போயிடுது. நைன்டீன் எயிட்டி த்ரீ வரைக்கும் என்னதான் இந்த ரெண்டு அக்ரிமெண்ட் போடப்பட்டாலும் நைன்டீன் எயிட்டி த்ரீ வரைக்கும் ரெண்டு கண்ட்ரிக்கும் நடுவில் இருக்க மீனவர்களுக்குள்ள எந்த ப்ராப்ளமும் இல்லை. ரெண்டு பேரும் ரொம்ப அமைதியாகவும் சுமூகமாகவும் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் எப்போ நைன்டீன் எயிட்டி த்ரீல இலங்கையில் உள்நாட்டு கலவரம் வருதோ, இலங் இனக்கலவரம் வருதோ, அப்போதான் இந்த இஷ்யூவும் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து அவங்க இந்திய மீனவர்கள் வரக்கூடாது, மீன் பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தடைகளை அறிவிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து மீனவர்கள் கொல்லப்படுவதும் கைது செய்யப்படுவதும் படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதும் தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்க. இந்த மாதிரி kachchatheevu பற்றி என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது, என்னென்ன ப்ராப்ளம்ஸ் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதுக்குமே ஒரு சரியான ஆதாரங்கள் நம்மகிட்ட இல்லாததுனால அந்த கேஸ் இன்னும் நிலுவையில் தான் இருக்குது. Not only this C M, Karunanidhi அவர்களும் கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. தனிப்பட்ட முறையில் வேறு சில நிறைய சமூக ஆர்வலர்களும் kachchatheevu பற்றி கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. பட் இது எல்லாமே ஒரு பெண்டிங் இதாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்திய மீனவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஜெர்மனியில இருக்கிற கடல்சார் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கணும். நம்ம தாரை வார்த்து கொடுத்த கச்சத்தீவை நாம மீட்டு எடுக்கணும். இவங்க இலங்கை கிட்ட நம்ம மீனவர்கள் படுற அவஸ்தையில இருந்து அவங்களுக்கு ஒரு மீட்சி கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட ரெக்வஸ்டா இருக்கு.
இந்த kachchatheevu இஷ்யூ நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு விமர்சனம் என்னன்னா, எல்லா பத்திரிகைகளும் மீனவர்கள் கைது செய்யப்படும் போதெல்லாம் தமிழக மீனவர்கள் கைது, தமிழக மீனவர்கள் இலங்கை படையால் சுட்டுக்கொலை அப்படின்னு போடுறது வந்து நிறைய பேர் ஒரு விமர்சன பொருளாக வைக்கிறாங்க. ஸோ நம்ம பத்திரிகையாளர்களுக்கு ஒரு ரிக்வஸ்டாக வைக்கிறது என்னன்னா, தமிழகமும் இந்தியாவில் தான் இருக்குது, அவர்களும் இந்தியர்கள் தான், நாம் இந்தியர்கள் தான் அப்படிங்கிறதுனால மென்ஷன் பண்ணும்போது இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டனர், இந்திய மீனவர்கள் மீட்கப்பட்டனர் அப்படின்னு போட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கூடிய விரைவில் நம்மளோட சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிச்சு நம்மளுடைய மீனவர்கள் அமைதியான முறையில் மீன்பிடி தொழிலை செய்யறதுக்கு வழிவகை செய்யணும்னு நாம் வேண்டி விரும்பி அவங்கள கேட்டுக்கிறோம். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.